ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம நீண்ட நாளைக்கு உங்கள் முடி கருமையாக இருக்கணுமா, அதுக்கான ஹெர்பல் பேக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு அதில் வந்து செம்பருத்தி பூ வந்து பிச்சு போட்டுக்கலாம். என்கிட்ட ஒத்த செம்பருத்தி இல்லை, அதனால் நான் பெரிய பூ போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட ஒத்த செம்பருத்தி இருந்தால் அதை போடுங்க, அது நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அப்படி செம்பருத்தி பூவே கிடைக்காதவங்க வந்து செம்பருத்தி பவுட்ரு கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் ஆன்லைனில் இருக்கும், வாங்கி அதை யூஸ் பண்ணுங்கள். இப்படி போட்டு நல்லா ஒரு கிளாஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. அதனோட கருமை எல்லாம் உள்ளே இறங்கும். நம்மளோட முடி ஆரோக்கியத்திற்கு இந்த செம்பருத்தி பூக்கள் மிகவும் முக்கியமான பொருளாக இருக்குங்க. இது இந்த செம்பருத்தியில் இருக்க புரதம், கெரட்டின் உங்கள் முடியை பாதுகாக்கிறது, உங்கள் முடியை திக்காக வளர்கிறதுக்கு உதவி செய்யுது. அதோட முடி உதிர்தலையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. இந்த செம்பருத்தி பூவை நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கலர் ரொம்ப நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக திக்காக வந்திருக்கு. இப்போ இதை மருதாணியோட சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ மருதாணியோட சேர்த்து அரைக்கும்போது நல்லா கலர் கொடுக்குங்க, இலை நரையெல்லாம் போக்குங்க. இதோட சேர்த்து அரைக்க நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாங்க, இது ஒன்றே போதும். இப்போ சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு மருதாணி பேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மருதாணி பேக் வந்து இப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து லைட்டாக வெள்ளை முடி இருக்கிறவங்க இது ஒன்று மட்டும் பயன்படுத்தினாலே போதுங்க. அதிகமாக வெள்ளை முடி இருக்கிறவங்க நம்ம தேங்காய் ஓட்டில் நீர் எடுத்து அவுரி போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் இந்த வீடியோவில் இருக்குது பாருங்கள். இப்போ தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் வச்சுருந்து ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஷாம்பு போடக்கூடாது. இந்த பேக்கை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் இருக்கக்கூடாது, ஆயில் இல்லாத பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கலர் நல்லா பிடிக்கும். இப்போ பாருங்கள், அந்த மருதாணியில் இருக்க கலர் ஃபுல்லாக நம்ம ஹேரில் இறங்கியிருக்கு. அதனால் மருதாணியை பயன்படுத்தி அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த கலர் ஃபுல்லாக முடியில் இறங்கியிருக்கும். மறுநாள் தான் நம்ம அவுரியை பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தும் போது நல்லா உங்களுக்கு கலர் கிடைக்கும். அவுரி பொடி தயாரிக்கிறதுக்கு நம்ம தேங்காய் ஓட்டிலேருந்து தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் நடுவில் கிளாஸ் வச்சு சுற்றியும் தேங்காவை உடச்சி போட்டுக்கலாம். தேங்காவோட இல்லை தண்ணி சேர்க்காதீங்க. உடச்சி போட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதை மேலே வச்சு அடுப்பில் ஒரு ஆஃப் அன் ஹவர் சிம்மில் வச்சுருங்க.
அந்த ஆவி பட்டு பட்டு அந்த தண்ணி உள்ளே இறங்கியிருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ தண்ணியெலாம் இறங்கிட்டுருக்கு. பார்த்திங்களா எவ்வளோ தண்ணி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த தண்ணி எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். நல்லா கலராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு தேவையான தண்ணி திரும்ப திரும்ப அது மாதிரி வச்சு ஒரு ரெண்டு வாட்டி கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறட்டும்னு விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்களா நல்லா கலராக இருந்திருக்கு. இதை நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம அவுரி பொடி கலக்க போகிறோம். அவுரி பொடி கலக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கலங்க, தேவையான அளவுக்கு மட்டும் கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அந்த அவுரி பொடியில் இருக்க அனைத்து கலரும் அதில் வந்து இறங்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம தலையில் அப்ளை பண்ணணும். அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க, கலர் போயிடும். அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். இப்போ இதை அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் இயற்கையாக ஹெர்பலாக பயன்படுத்துங்க. உங்கள் தலைமுடிக்கு எந்த பாதிப்பும் வராது. கெமிக்கல் பயன்படுத்தும் போது நிறையா பக்க விளைவு ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கலை தவிர்த்துட்டு இந்த மாதிரி இயற்கையாக பயன்படுத்தி பாருங்கள். இதற்காக அதிக பணம் செலவு பண்ண வேண்டாம். நம்ம இயற்கையாக எளிமையாக வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நல்ல இயற்கையான டையை த தயாரித்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வாரம் இரண்டு முறை பயன்படுத்தி பாருங்கள். முடிந்த அளவுக்கு ஒரு முறையாவது பயன்படுத்தி பாருங்கள். ஒரு மூன்று முறைக்கு அப்புறம் உங்கள் முடி ரொம்ப கருமையாகவே மாறிடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு தடவை உங்களுக்கு நல்ல கருமையாக மாறி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாதா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க, ஷாம்பு பயன்படுத்தாதீங்க. பார்த்திங்களா நல்லா கருமையாக மாறிருக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு தடவை நல்லா கருமை கிடச்சிருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.